பைசன் ரொம்ப எமோஷனலான படம் முதல்ல நான் சொல்லிட்டேன் மறுபடியும் சொல்லிட்டேன் எல்லாத்துக்குமே நன்றி எனக்கு அப்படி பிளேயர்ஸ் அண்ட் டீம் என்னோட அசன்டேக்டர்ஸ் என்னோட என்னோட ஆக்டர்ஸ் எல்லாத்துக்குமே நன்றி ரஞ்சித் அண்ணா அதனால் நாள் நாங்கள் மகவே முடியாது பெரிய பெரியமாள் நான் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஒரு மலை நாளில் எனக்கு லவ் யூன் மெஸ் அனுப்புனீங்க அந்த நாள்லேருந்து அந்த பயணம் தொடங்குது அன்னையிலேருந்து நான் நம்பிக்கையாக எல்லாம் பண்ண ஆரம்பித்தேன் நீல நீளத்துக்கு திருப்பி நான் படம் பண்ணணும் அப்படிங்கிறது உடனே பண்ணணும்னு ஆசைப்பட்டது அது தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு அது பெரிய என்ன சொல்கிறது எனக்கு அது பெரிய பெயினாகவே இருந்துச்சு குற்ற உணர்ச்சியாகவே இருந்துச்சு ஏதோ பெரிய வாழ்க்கையில் தப்பு பண்ணுறோமோன்னு தோணிகிட்டே இருக்கும் ஏதோ வழியில் பைசன் பண்ணிட்டேன் பைசன் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது அஞ்சு நாட சொன்னேன் வேறு ஏதாவது கதை பண்ணலாம் இது ரொம்ப கஷ்டம் சொல்ல முடியாது இந்த படத்தோட இந்த படத்தோட போக்கு வந்து உங்களுக்கு எனக்கும் கூட சண்டை வந்து மூணு பயமாக இருக்கேன் அந்த பட்ஜெட் பட்ஜெட் இஷ்யூலாம் வரும்போது இந்த படத்தில் படத்தை வேக ஒன்று பண்ணலாம் வேக ஏதாவது படம் பண்ணலான்னு சொன்னேன் அப்போ அண்ணன் சொன்னாரு டேய் இந்த படம் இப்போ முன்னெலாம் எப்படா பண்ண போகிறேன் இந்த படத்தை நீ பண்ணி பார்த்துக்கலாம் இந்த படம் பண்ணியே ஆகணும் இன்றைக்கி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கோம் நம்ம மறுபடியும் சேர்க்கிறோம் அப்படின்னா நீ சமு சமூகத்துக்கு நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான காத்திரமான ஒரு படம் தான் கொடுக்கணும் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னாரு அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க சுதந்திரம் தான் எப்பவுமே எனக்கு கஞ்சி தண்டி ரஞ்சித் எவ்வளோ தெரியல பெரிய கஞ்சித்த நட்டுந்தான் ஆரம்பிச்சதுனால எனக்கு எல்லா ப்ரொடியூசருமே ஒரு பெரிய சொந்தம் கொடுப்பாங்க இந்த படத்துலேயும் அந்த மாதிரி சுதந்திரம் தான் அப்ளாஸும் சரி நீலம் ஸ்டுடியோஸும் சரி எல்லாரும் மிகப்பெரிய சுதந்திரத்தை கொடுத்தாங்க அந்த மிகப்பெரிய சுதந்திரத்தின் அடிப்படையில் எடுத்தது தான் பைசன் அதனால் எல்லாத்துக்கும் எல்லா எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி பைசன் சொல்லணும் அப்படின்னா துருவோடய உழைப்பு மற்றவங்களோட எல்லாத்தையும் பற்றி நாங்கள் பேசுகிறதுக்கு நிறைய மேடைகள் இருக்குது என்னோடய இன்டர்வியூஸ் இருக்குது ஆனால் ரொம்ப நேரம் ஆகிடுச்சி அதனால் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி சொல்ல வேண்டிய விஷயம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பைசன் எப்படிப்பட்ட படம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம் அதை பற்றி நாளைக்கு ட்ரெயிலர் ரிலீஸ் ஆகுது என் லைஃப்பில் நான் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி நிறைய இஷ்யூ நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கிளம்பி வந்துட்டேன் வந்துட்டு நான் வந்து இருபது வருஷம் ஆப்ப போகுது இருபது வருஷத்துக்கு அப்புறம் நான் இப்போ திரும்பி பார்த்தா இப்போ என்னை பார்க்கும்போதுலாம் என்ன உங்கள் ஊர் என்ன இப்படி இருக்கு உங்கள் ஊரு என்ன இப்படின்னு கேட்பாங்க இங்கேருந்து நான் திருநெல்வேலியை பார்க்கும்போதெல்லாம் ஒவ்வொரு டைம் திருநெல்வேலி போகும்போதெல்லாம் பக்கு பக்குன்னு இருக்கும் எனக்கு ஓ ஏதாவது வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணாலே ஏதாவது இஷ்யூஸ் பார்த்துக்கோ வீட்டிலேருந்து அனுப்புது ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அனுப்புறது எல்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ எமோஷனலாக இருக்கும் என்னடா என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி இது எப்படி சேஞ்ச் பண்ணுறது என்ன இது இதை பற்றியான டிஸ்கஷன் எப்படி மாற்றுறதுன்னு தோண்டிகிட்டே இருக்கும் அதுக்கு எடுத்து நான் எடுத்த டூல் தான் அதுக்கடுத்து இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம எப்படி அணுகிறது இவ்வளோ பெரிய ஒரு போக சூழலில் இருக்கக்கூடிய என்னோடய ஊரை பற்றியான ஒரு புரிதலை இன்னைக்குள்ளே இளைஞர்கள்ட்ட நான் எப்படி கடத்துறது அது என்ன மாதிரி படம் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எனக்கு கிடச்ச ஒரே டூல் கணேசனன் மனத்தி கணேசன் டூல் அவரை எடுத்துக்கிட்டு நாம் ஒன்று நம்மளோட கிராஃப்ட்டு நம்மளோட சினிமா என்னோட அரசியல் பார்வை என்னோடய புரிதல் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம ப்ளே பண்ணி ஒன்று முடியுமான்னு பார்ப்போம் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி எழுதப்பட்டது தான் பைசன் திரைக்கதை பைசனுக்குள்ளே நிறைய இளைஞர்கள் ச தென் மாவட்டத்தில் உள்ள நிறைய இளைஞர்கள் இருக்காங்க வெற்றி பெற்ற வெற்றி பெற முடியாமல் போன வாழ்க்கையை தொலைச்ச எல் நிறைய இளைஞர்களோட கதை இருக்குது இந்த கதை உண்மையாகவே என் லைஃப்பில் என்னோடய ஆகச்சிறந்த என்னோடய அரசியல் நான் என்ன நினைக்கிறேன்னா என் ஊருக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினச்சேன் என் ஊரை பற்றி இவ்வளோ வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் இவ்வளோ புகழ் அடைஞ்சதுக்கப்புறம் இவ்வளோ பணம் சம்பாதிச்சதுக்கப்புறம் நீ உன் ஊருக்கு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா என் ஊருக்காக நான் பண்ணுது என்னோடய மாவட்டத்துக்காக பண்ணுது என்னோட மக்களுக்காக பண்ணுது ஒட்டுமொத்த தென் தமிழ்நாட்டுக்காகவும் ஒருத்த வந்து அந்த அந்த தென் தமிழ்நாட்டோட அரசியல் புரிதலை மையப்படுத்தி பண்ண ஒரு படம் தான் பைசன் முழுக்க முழுக்க இந்த படம் அத அதுக்கான படம் என்னோடய ட்ரிபியூட் தான் இது என்னோடய எமோஷ்னல் தான் என்னோடய அதிகபட்ச என்ன சொல்கிறது இது உச்சபட்ச எமோஷ்னல் இது எப்படியாவது இந்த படம் இது இது எவ்வளோ பெரிய ஹிட் ஆகுது அப்படிங்கிறத தாண்டி இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது இது என்ன மாதிரியான எமோஷ்னலை ஏற்படுத்துது இது என்ன மாதிரியான கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துது இது என்ன மாதிரியான ஒரு முடிவுக்கு வருது இந்த படம் அப்படிங்கிறத வந்து அதை பார்க்கறதுக்காக அவன் வெயிட்டிங் அதுக்கு மட்டுமே நான் வெயிட் பண்ணுறேன் த செவன்டீன்த் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து வெளியே வர ஆடியன்ஸ் படம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறத விட படம் ஹிட்டு படம் சூப்பர் ஹிட்டு படம் ஃபாஸ்ட் இதெல்லாம் தாண்டி எனக்கு இந்த படத்துக்குள் பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்தை என்னவா சமூகம் எடுத்துக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அதுக்கு காரணம் நாங்கள் அடைய அதாவது என்னது அதுக்கு மு முக்கிய காரணம் இங்கே வாழ்க்கை சூழல் தான் இது வந்து ஏதாவது பண்ணியாகணும் அப்படிங்க பண்ணப்படும் பைசன் நிச்சயமாக அந்த வேலையை செய்யணும்னு உறுதியாக நம்புகிறோம் அதுக்கான காரணம் இந்த பைசனில் வேலை பார்த்த அத்தனை பேருமே இதை புரிஞ்சிக்கிட்டு வேலை பார்த்துருக்காங்க இந்த எமோஷனில் புரிஞ்சிக்கிட்டு வேலை பார்த்துருக்காங்க அவங்க அத்தனை பற்றி நான் அதை கடத்தினேன் சாராக இருக்கட்டும் பசுபதி சாராக இருக்கட்டும் லால் சாராக இருக்கட்டும் எல்லாருக்கிட்டையும் நான் பேசுனது கதையை பற்றி கிடையாது என் ஊகை பற்றி என் நிலத்தை பற்றி இங்கே சிக்கலை பற்றி இங்கே உள் இங்கே இது எப்படி ஏன்னா நாங்கள் இருக்கும்போதே நிறைய சமூகம் நடக்கும் அமி லால் சார் வந்து நீ பாப்பாரு அமீர் சார் பசுபதி சார் வந்து என்ன மாதிரி அப்படின் அந்த அந்த எமோஷனல் இருக்கில்ல கேட்கும்போது பதில் சொல்ல முடியாத பார்வையோடு நான் நிற்பேன் அவங்க ஏதாவது எமோஷனாக கேட்பாங்க அதுக்கு எனக்கு பதிலே இருக்காது எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாது அந்த பிரச்சனைக்கு பிரச்சனையை பற்றி அவங்க எனக்கு கேட்கும்போது அதை எந்த பாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்கணும்னு எனக்கு தெரியாது அப்போல்லாம் நான் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் இதுக்கெல்லாம் ஒரு பாயிண்ட்டு தான் பைசன் திரைப்படம் இந்த படம் வந்து அதை செய்யும்னு உறுதியாக நம்புகிறேன் என்னோட என்னோடய உச்சபட்ச ஒரு கர்வமாகவும் ப்ரைடாகவும் நான் நினைக்கிறது வந்து இந்த பைசன் திரைப்படத்தை தான் அதுக்கான ரீசன் அப்படிங்கிறது நான் வெட்ட வெளியாக முதல் முதலாக தைரியமாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணியிருக்கேன் முதல் மற்ற எல்லா படங்களுமே என்னோடய எல்லா படங்களும் எப்படி இருக்கும்னா என் ஹோன் நான் ஓன் பண்ணிக்கிட்ட என்னோட விஷயத்தை நான் உங்களுக்கு பெசன் பண்ணுவேன் த ஃபஸ்ட் டைம் என்னோட கவலையை சமூகம் சார்ந்தினோட கவலையை என் ஊர் சாந்தினோட கவலையை என் மக்கள் சார்ந்தினோடய கவலையை என் மக்களுங்கிறது தென் த தென் தென் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுமே அது ஒட்டுமொத்த மக்களு பற்றியான கவலையை பற்றியான ஒரு படமாக இந்த படத்தை எடுத்துருக்கேன் நிச்சயமாக இந்த படம் அந்த மாதிரியான ஒரு பெரிய டிஸ்கஷனை உருவாக்கணும் அப்படின்னு நம்புவேன் உருவாக்கும் அதுக்காக மட்டுமே இத்தனை வருஷம் நான் சினிமா கற்றுக்கிட்டது கிராஃப்ட் கற்றுக்கிட்டது நான் ஒட்டுமொத்தமாக கற்றுக்கிட்டது இந்த படத்துக்கு தானோ அப்படிங்கிற மாதிரியான உணர்வு எனக்கு அந்த படம் பார்க்கும்போது வந்துச்சு அப்படியே உணர்வு வந்ததுக்கு இந்த பைசன் திரைப்படம் எனக்கு கொடுத்த அழுத்தம் இந்த சமூகத்துக்கும் இந்த தமிழ் சமூகத்துக்கும் கொடுக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நம்புகிறேன் அவ்வளோதான் பைசன் பற்றி நாளைக்கு ட்ரெய்லர் வருது நிச்சயமாக இந்த பைசன் ஒரு தமிழ் சமூகத்தில் ஒரு அறிவை உண்டாக்கும் அதுக்கு ஒத்துழைத்த அத்தனை நண்பர்களுக்கும் மறுபடியும் நன்றி சொல்லிக்கிறேன் நீங்கள் நான் என்னோடய ஹஸ்டண்ட் ஆகிட்டு சொல்லணும் கடைசியாக அவங்கள சொல்லிடுறேன் நான் என்ன மற்ற எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிட்டு நினைக்கிறேன் என்னோடய ஹஸ்டன்ஸ் பொதுவாகவே என்ன சொல்கிறது அஞ்சு தினம் சொல்லுவாரு என்னடா அங்கேயே போய் எடுத்துகிட்டு இருக்கா அப்படின்னு அங்கேயே போய் தான் எடுக்கிறேன் அப்படின்னாலும் அவனுக்கு ஏன்னா அதே சிலுங்கி தான் அதே சட்டை தான் மாற்றிக்கிட்டே தான் இருக்கும் ஆனால் அதுலேயும் நிறைய ஓடிட்டே இருப்பானுங்க எல்லோரும் நிறைய வேலை செஞ்சாங்க இந்த படத்தை ஏன்னா இந்த படத்தை பற்றியான புரிதல் அவங்களுக்குமே இருந்துச்சு இந்த படம் ஏன் எடுக்கிறான்னு சொல்லி ரொம்ப நன்றி இந்த படத்துக்கு இருந்து நிறையவே வேலை பார்த்துருக்காங்க அவங்களுக்கும் நன்றி நிறைய கபடி வீரர்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க மெயின் என்னோடய பிரச்சனையை என்னோடய ப்ரெஷராக என்னோடய கோபத்தை இந்த படம் எல்லாம் மற்ற படத்தை விட இந்த படத்தை நான் நிறைய ரொம்ப ப்ரெஷராக இருந்தேன் நிறைய வேலை பார்த்தேன் உடல் உழைப்பு தேவைப்பட்டுச்சு அந்த உடல் உழைப்பு போடும்போது நமக்கு ஒன்று கோவம் ஆகும் இல்லை அந்த கோவத்தின் அடிப்படையில் தான் அந்த இந்த படம் வேலை பார்க்கப்பட்டுச்சு அந்த கோவத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எங்கெங்கேயோ வந்து வந்த வெளி ஸ்டேட்டில் இருந்து வந்த நிறைய கபடி பிளேயர்ஸ் ஏன்னா இப்போ வந்து நான் இப்போ அவங்க வேக வாழ்க்கைக்கு வந்துட்டாங்க மேட்டில் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க ஆனால் அவங்க அத்தனை பேருமே எனக்காக மண்ணில் அது மத்தியான வெயிலில் அவங்க விளையாண்டது விளாண்டு கொடுத்தது எது அது எதுவுமே எதுவுமே மறக்க முடியாது இந்த படத்தோட வெற்றி தான் அவங்களுக்கு சமர்ப்பணம் நிச்சயமாக இந்த படம் ஒரு எல்லோருக்குமான ஒரு படமாக இருக்கும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்குமான படமாக இருக்கும் இந்த படத்தை எனக்கு எடுப்பது இந்த படத்தை முழு சுதந்தமாக எடுக்க அனுமதிச்ச ரஞ்சித் அண்ணாவுக்கு மறுபடி மறுபடி நன்றி இந்த நேரத்தில் கடைசியாக சொல்லிக்கிறது இந்த மாகசிவல்வராஜ் இங்கே பெயரை முன்வைத்து நிகழ்த்தக்கூடிய இந்த நகரத்தில் நிகழ்த்தக்கூடிய அத்தனைக்கும் ராம் சார் அப்படிங்கிற ஒருத்தர் தான் காரணம் இந்த அரசியல் புரிதல அவர் எனக்கு அவர்தான் உருவாக்குனார் இந்த மேடையில் அவர் எனக்கு இல்லை எனக்கு என்னென்னா என்னோடய பெரிய படம் அவர் தான் அவர் ஒன்று சொன்னார் இந்த படம் பார்த்துட்டு உன்னோடய பெஸ்ட் அப்படின்னாரு ஒவ்வொரு படமும் அவரை காட்டும்போது இந்த வார்த்தையை நான் வாங்க ட்ரை பண்ணுவேன் பெரிய அம்மாள் பண்ணும்போது பெஸ்ட்டு படம் எடுத்தடா அப்படின்னாரு கர்ணன் பண்ணும்போது என்னடா பெரியவளாக தாண்டி போல இருக்கு அப்படின்னாரு அப்புறம் மாமன்னன் பண்ணும்போது அதே மாதிரி கொஞ்சம் சொன்னார் வாழை பண்ணும்போது ஏதோ எப்படியோ ஒரு பெஸ்ட் படத்தை எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னார் ஆனால் இப்போ பைசன் பார்த்துட்டு உங்களுக்கு பெஸ்ட்டு இதுதான்டா அப்படின்னாரு இப்படி எல் எனக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா ஒரு விஷயம் தான் மெயினாக தோணும் எனக்கு எப்போவுமே என்ன நான் எடுக்கிற படம் நான் எடுக்கிற விஷயம் எதுவாகவோ கலெக்ட் ஆனாலும் என்ன பண்ணாலும் எனக்கு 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 தோண வேண்டியது நான் ஏதோ ஒன்று ரொம்ப உறுதியாக நம்பி ஒரு விஷயம் பண்ணுவேன் அந்த நம்பிக்கையை நம்பி பண்ணுற விஷயம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருமா சேராதா அப்படிங்கிற பயம் மட்டும்தான் பெருசாக எனக்கு இருக்கும் அது தப்பாக புரிஞ்சுக்கூடாது அப்படிங்கிற பயமும் அது சரியாக போய் சேரணுமே அப்படிங்கிற பயம் மட்டுந்தான் எனக்கு அதிகமாக இருக்கும் ஆனால் இந்த படத்தில் அந்த பயம் வந்து சுத்தமாக இல்லை அதுக்கான காரணம் இந்த படத்தை ஆல்ரெடி பார்த்த நண்பர்களும் ரஞ்சித் தண்ணா மற்றபடி எல்லா அப்ளாஸ் இந்த டீம் இவங்க கொடுத்த பெரிய சப்போர்ட் கிட்டத்தட்ட நான் இந்த மொமெண்ட்டெல்லாம் ஏன் கிரியேட் பண்ணேன் அப்படின்னா இவங்க ஆல்ரெடி என்கிட்ட வந்து ஒரு சக்ஸஸ் ஆன மாதிரியே பேசிகிட்ருப்பாங்க பயங்கரமாக சக்ஸஸ் பீட் மாதிரி எடுத்தாலும் சொல்லிட்டு அதுக்காக தான் அந்த மொமெண்ட் எல்லாம் க்ரியேட் பண்ணது ஏன்னால் இவங்க எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டாங்க அப்போ நான் என்ன ஏதாவது பெருமனா இவங்களை எப்படி இவங்களை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது தான் எதாவது ஒன்று பண்ணி அவங்களுக்கு அவங்களுக்கு நன்றி நம்ம தெரிவிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவசர அவசரமாக இந்த இதெல்லாம் க்ரியேட் பண்ணுது நிறைய பேர் கொடுக்க முடியல அதுக்கான காரணம் இது நேர்த்தான் வெடி பண்ண ஆரம்பித்தோம் நிச்சயமாக இது கொடுக்க முடியாத ஆட்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக கொடுத்துருவாங்க இது ரொம்ப அவசரமாக ரெடி பண்ணது அதனால் இது வாங்க முடியாத கொடுக்காத ஆட்களுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இது ரொம்ப அவசரமாக ரெடி பண்ணது லால் சார் ரொம்ப தேங்க்யூ எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி எனக்கு எல்லாேருமே இந்த படத்தில் பண்ணவங்க எல்லாருமே ஒன்றே ஒன்று இருந்துச்சு எல்லாருமே மாறியே லவ் பண்ணாங்க மாறியே லவ் பண்ணாலும் மட்டும்தான் இந்த படத்தை எல்லோரும் வேலை செஞ்சாங்க எனக்கு நல்லாவே தெரியும் பொதுவாக லவ் பண்ணாலே உங்க சண்டை போடுவோம் ஓகே எதாவது பண்ணவும்ல அந்த மாதிரி நான் நிறைய விஷயம் பண்ணியிருப்பேன் அதுக்காக சாரி மன்னிப்பு கேட்டுக்கிறேன் யாரையாவது ஹேர்ட் பண்ணியிருந்தா இது பண்ணியிருந்தா மன்னிச்சிக்கோங்க ஆனால் எனக்கு நல்லா தெரியும் நீங்கள் எல்லா நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னு மாதிரி உங்களுக்கும் தெரியணும் நான் உங்களை லவ் பண்ணுறேன் ஓகே அதனால எல்லாத்துக்குமே நன்றி செவன்டீன் ரொம்ப ஒரு வெயிட் பண்ணுறேன் அப்போ முக்கியமான விஷயம் சொல்லணும் நான் நினச்சியே பார்க்கல பைசன் தீபாவளிக்கு போகணும்னுச்சு என் லைஃப்பில் தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான பண்டிகையே கிடையாது அதுக்கான காரணம் சின்ன வயசுலேருந்தே எனக்கு தீபாவளி தீபாவளி கொண்டாடு கொண்டாடுவதற்கான மனநிலையே இருக்காது அதுக்கான ஸ்பேஸே எங்கள் வீட்டில் இருக்காது அப்போ தீபாவளிங்கிறது சும்மா கடந்து கவிதை கூட நான் எழுதிப்பேன் சென்னையில் இருந்தால் புதுசில் ஒரு பாலிய நண்பனின் மரணத்தைப் போல் கடந்து செல்கிறது தீபாவளி பாய்ய மண் நண்பனின் மரணத்தைப் போல் மரணத்தின் நினைவை போல் கடந்து செல்கிறது தீபாவளி தீபாவளி மேலே அவ்வளோ விருப்பம் எனக்கு இருந்துச்சு த ஃபஸ்ட் டைம் என்னோடய ஃபஸ்ட் தீபாவளி நான் கொண்டாடப்போன்னு நினைக்கிறேன் த ஃபஸ்ட் டைம் இந்த தீபாவளிக்காக நான் வெயிட் பண்ணுறேன் என் குடும்பமும் இந்த தீபாவளிக்காக வெயிட் பண்ணுறது தீபாவளியை நான் தமிழ் சமூகத்தோடு சேர்ந்து பைசனோடு சேர்ந்து கொண்டாட போவேன் என்னோடய குடும்பத்துக்கு என் குழந்தைங்களுக்கு என் நம்மளை எங்கள் அண்ணன் எல்லாத்துக்குமே நன்றி ப்ரெஸ் பீப்புள் நான் சீக்கிரமாக முடிச்சுட்டேன் அதனால் வந்து போயிட்டு மெசேஜ் அனுப்பாதீங்க போயிட்டு எல்லா நைட் மெசேஜ் அனுப்பாதீங்க ரொம்ப நன்றி எனக்கு எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறிங்க எனக்கு தெரியும் இனி ரொம்ப நம்புவீங்க இனி ரொம்பவே லவ் பண்ணுறீங்க இனி ரொம்ப நம்புவீங்க என்னோடய மீடியா வந்து தொடர்ந்து இனி ரொம்ப நம்புதுன்னு எனக்கு தெரியும் அவங்க நம்பிக்கையை காப்பாற்றுகிற ஒரு படமாகும் ஒரு மனுஷனாகவும் தொடர்ந்து வைப்பேன் ரொம்ப நன்றி